வணக்கம் நண்பர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை தொடர்ந்து காண்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். நடிகர் சங்கத்துக்கு இடம் வாங்க பணம். 1950ஆம் ஆண்டு இயக்குனர் அவர்களோடு சேர்ந்து தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை அமைப்பை எம்ஜிஆர் உருவாக்கினார். மேலும் தென்னிந்திய துணை நடிகர்கள் சங்க அமைப்போடு 1952இல் தென்னிந்திய நடிகர் சங்கம் உருவானது. எம்ஜிஆரின் பெரும் ஆதரவோடு உருவான நடிகர் சங்கம் அவரின் இல்லத்தின் ஒரு பகுதியில் செயல்பட்டு வந்தது. நடிகர் சங்கத்திற்காக ஒரு இடத்தை தேடி டி நகரில் 22 கிரவுண்டு இடம் 75,000த்திற்கு பேசப்பட்டது. அப்போது வசூலான தொகை ரூபாய் 35,000. மீதி 40,000த்தை எட்டாவது வள்ளலான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களே கொடுத்தார். இந்த குணம் யாருக்கு வரும்? கவிஞர் நா. காமராஜன் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் படங்களுக்கு பாடல்களை எழுதியவர். அவரை ஒரு முறை எம்ஜிஆர் அழைத்திருக்கிறார். இவர் சற்று காலதாமதமாக சென்றிருக்கிறார். ஏன் காலதாமதம் என்று தலைவர் கேட்க, மாநகர பேருந்தில் வந்தேன், காலதாமதமாகி விட்டது என்றார் கவிஞர். இரண்டே நாளில் காமராசனுக்கு கார் பரிசாக கிடைத்தது. நடிகர் சுருளிராஜன் அவர்கள் எம்ஜிஆர் படங்களில் பெரும்பாலும் நடித்ததே கிடையாது. அவர் ஒரு முறை பணப்பிரச்சனையில் சிக்கி தவித்த போது அவருக்கு பெரும் தொகையை கொடுத்து அவரை பிரச்சனையிலிருந்து மீட்டிருக்கிறார் புரட்சித் தலைவர். ஒளிப்பதிவாளர் PR Pantulu. இவர் கர்ணன், கப்பலோட்டிய தமிழன், வீரபாண்டிய கட்டபொம்மன் போன்ற காலத்தால் அழியாத படங்களை எடுத்தவர். அவர் பல படங்களை எடுத்து நஷ்டமாகி அதிலிருந்து மீள எம்ஜிஆர் அவர்களை நாடி ஆயிரத்தில் ஒருவன் படத்தை இயக்கி தன் பண பிரச்சனையில் இருந்து மீண்டார். அவர் எம்ஜிஆரின் ஆயிரத்தில் ஒருவன், நாடோடி, ரகசிய போலீஸ் 115, தேடி வந்த மாப்பிள்ளை என 4 வெற்றி படங்களை இயக்கியவர். 1974ஆம் ஆண்டு காலமானார். அவரின் மகளான PR Vijayalakshmi சொல்வதை கேட்போம்.
என் தந்தையார் இறந்த அன்று சினிமா உலகமே கண்ணீர் அஞ்சலி செலுத்தியது. அவர் இறந்தபோது எவ்வளவு கடன்பட்டிருந்தார் என்பதை எவரும் அறியார். எங்களுக்கு மட்டுமே தெரியும். இறந்த அன்று கண்ணீர் செலுத்திவிட்டு சென்ற ஒரு சினிமாக்காரரும் திரும்பி வந்து எங்களை பார்க்கவில்லை. ஆனால் ஒருவர் மட்டும் வந்தார். அவர்தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் மட்டும் வரவில்லை என்றால் எங்கள் குடும்பம் கடன் பிரச்சனையால் தத்தளித்து போயிருக்கும். எம்ஜிஆர் வந்தார். தந்தையின் கடன்களை பற்றி கேட்டார். 18 லட்சம் கடன் இருந்தது. வீடும் அடமானத்தில் இருந்தது. அந்த கடன்களை அடைத்து எங்களை காப்பாற்றினார் அந்த வள்ளல் தெய்வம். 1976இல் நடிகர் நாகேஷ் அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனை ஒன்றில் தீவிர சிகிச்சையில் இருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் அவரை அடிக்கடி சென்று பார்த்து வந்தார். அவருக்கான சில மாத்திரைகள் அயல் நாட்டில்தான் கிடைக்கும் என்றனர் மருத்துவர்கள். எவ்வளவு பணமானாலும் சரி, அந்த மருந்துகளை வாங்கி இவரை காப்பாற்றுங்கள் என்றார் எம்ஜிஆர். நாகேஷை போல பலருக்கு மருத்துவ உதவிகளை எம்ஜிஆர் செய்திருக்கிறார். ஒருமுறை ஒரு தமிழறிஞர் அவரை காண வந்திருந்தார். அவரை பற்றி எம்ஜிஆர் ஏற்கனவே அறிந்திருக்கிறார். வந்தவர் எம்ஜிஆரிடம் ஏதோ பேசிவிட்டு எழுந்தார். ஐயா, என்னை காண எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டார் மக்கள் திலகம். இல்லை, சும்மா உங்களை பார்க்கும் ஆசையில் வந்தேன் ஐயா என்றார். தாங்கள் தமிழறிஞர், தமிழுக்காக சேவை செய்தவர், உண்மையை சொல்லுங்கள். ஏதோ பிரச்சனை என வந்திருக்கிறீர்கள், சொல்லுங்கள், என்னால் முடிந்த உதவியை உங்களுக்கு செய்கிறேன் என்றார் எம்ஜிஆர். ஒரே நேரத்தில் 2 மகள்களுக்கும் திருமணம் வைத்திருக்கின்றேன், பண பற்றாக்குறை என்று தயக்கத்துடன் கூறினார். எவ்வளவு வேண்டும்? தமிழறிஞர் சொன்னார். அவர் கேட்டதற்கும் மேல் பணம் கொடுத்தார் வள்ளல் எம்ஜிஆர். திருமணத்திற்கும் சென்று வந்தார். தனது நண்பர்கள் மூலம் கஷ்டப்படுபவர்களை தெரிந்து உதவி இருக்கிறார். பல நூறு பிள்ளைகளை படிக்க வைத்திருக்கிறார். படப்பிடிப்பின் போது பாதிக்கப்படும் ஊழியர்களுக்கு உதவி இருக்கிறார். திரைப்பட கலைஞர்களின் கல்விக்கும் திருமணங்களுக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கிறார் எம்ஜிஆர். திரு முருக கிருபானந்த வாரியார் அவர்கள் முருகப்பெருமானின் கோவிலை கட்ட நிதி வசூலித்து கொண்டிருந்தார். இதற்காக எம்ஜிஆர் அவர்களை சந்தித்தார். ஆன்மீக அன்பரான அவரை அன்புடன் வரவேற்றவர் அவரிடம் ரூபாய் 50,000 கொடுத்தார்.
எம்ஜிஆரின் பெரிய மனதை பாராட்டி அவருக்கு பொன்மனச் செம்மல் என்ற பட்டத்தை வழங்கினார் வாரியார் அவர்கள். தஞ்சையைச் சேர்ந்த ஒரு பள்ளி மாணவன் எம்ஜிஆர் அவர்களுக்கு கடிதம் எழுதினான். நான் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவன், நிறைய படிக்க விரும்புகின்றேன். ஆனால் வீட்டு வறுமையால் என்னால் படிக்க முடியாத நிலை, உதவுங்கள் என்று அவரிடம் படிக்க கேட்டு எழுதியிருந்தான். மாணவனின் உண்மை நிலையை அறிந்து அவன் பள்ளி இறுதி வரை படிக்க முழு செலவையும் ஏற்றார் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். கக்கனின் குடும்பத்திற்கு உதவி. கக்கன் நேர்மையான காங்கிரஸ்காரர், விடுதலை போராட்ட தியாகி. காமராஜரின் அமைச்சரவையில் மந்திரியாக இருந்தவர். எளிமையாக வாழ்ந்து மறைந்தவர். அவர் பதவி காலம் முடிந்த பின் வீட்டு வசதி வாரியத்தில் குடியிருந்தார். வாடகை மாதம் 170 ரூபாய்தான். மந்திரியாக வாழ்ந்த கக்கன் குடும்பத்தாரால் வாடகையை கொடுக்க முடியாத நிலை. பல மாத வாடகை பாக்கி. நோட்டீஸ் அனுப்பிவிட்டார்கள் அதிகாரிகள். நோட்டீஸ் காலமும் முடிந்துவிட்டது. வீட்டை காலி செய்ய சொல்லி சீல் வைக்க அதிகாரிகளும் வந்துவிட்டார்கள். கக்கனின் மனைவி ஒரு நாள் அவகாசம் கேட்டார். அவர்களும் ஒப்புக்கொண்டனர். நேரே எம்ஜிஆரை போய் பார்த்தார். அப்போது அவர் முதல்வர். தன் நிலைமையை கூறினார். கக்கனுக்கா இந்த கதி, மனம் கசிந்தார் எம்ஜிஆர். உடனே தன் சொந்த பணத்தை கொடுத்து வாடகை பாக்கியை இல்லாமல் செய்துவிட்டார் எம்ஜிஆர். பின்னர் கக்கனுக்கு இலவச வீட்டு வசதி ஏற்படுத்தியதோடு மாதம் ரூபாய் 500 கொடுக்க வழிவகை செய்தார் அந்த வள்ளல். நேர்மையான போக்குவரத்து துறை அதிகாரி ஒருவர் தன் மகள் திருமணத்தை நடத்த கஷ்டப்படுகிறார் என்பதை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் அவரை நேரடியாக அழைத்து திருமண செலவை அவரிடம் கொடுத்தார். குதிரை வண்டிக்காரனுக்கு உதவி. ஒரு முறை எம்ஜிஆர் அவர்கள் மதுரைக்கு படப்பிடிப்புக்கு சென்று கொண்டிருந்தார். மாலை நேரம். ஓரிடத்தில் ரயில்வே கேட்டு மூடப்பட்டிருந்தது. எம்ஜிஆரின் கார் ஓரமாய் சென்று நின்றது. பாதை ஓரத்தில் ஒரு சிறு கும்பல். ஒருவர் தலைமேல் கை வைத்து கொண்டு நான் இனி என்ன செய்வேன் என்று புலம்பிக் கொண்டிருந்தார். எம்ஜிஆர் தன் உதவியாளரிடம் அங்கே என்ன நடக்கிறது என்பதை பார்த்துவிட்டு வரச் சொன்னார். உதவியாளர் அங்கு சென்று விசாரித்துவிட்டு திரும்பி வந்தவர், MGR அவர்களிடம் அழுது கொண்டிருப்பவரின் குதிரை இறந்து விட்டதாம். அவர் குடும்பமே அதை வைத்துத்தான் பிழைப்பு நடத்துகின்றதாம். குதிரை இறந்து விட்டதால் எப்படி குடும்பத்தை காப்பாற்றுவது என்பது தெரியவில்லையாம். ஓ, அப்படியா? குதிரையின் விலை எவ்வளவு? அது வாங்க எத்தனை நாள் ஆகும் என்பதை விசாரித்து வா என்று மறுபடி உதவியாளரை அனுப்பி வைக்க குதிரைக்காரரிடம் கேட்டுவிட்டு திரும்பினார். எம்ஜிஆர் உதவியாளர் சொன்ன தொகையை விட அதிக தொகையை குதிரைக்காரரிடம் கொடுக்கச் செய்தார். தன் முன்னால் ஒருவர் கண்ணீர் விடுவதை எம்ஜிஆர் என்றும் விரும்பியதே இல்லை. குதிரைக்காரன் குதிரையை வாங்கி எம்ஜிஆர் வீட்டிற்கு ஓட்டி வந்து அவரிடம் காண்பித்து ஆசி பெற்று சென்றாராம். ஒரு முறை திமுக கட்சி கூட்டத்திற்காக செங்கல்பட்டு வழியாக சென்று கொண்டிருந்தார். அது ஒரு கிராமம். ஒரு முதிய பெண்மணி அவர் காரை வழிமறித்தார். அவரின் கார் அடிக்கடி போகவே அந்த காரில் எம்ஜிஆர் போவதைக் கண்டு அவரை நேரில் பார்க்க ஆசை. காரை நிறுத்தச் சொன்னார் எம்ஜிஆர். கார் நின்றது. பொன்மனச் செம்மல் இறங்கி அந்த முதிய பெண்மணிகளுக்கு வணக்கத்தை சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று அன்புடன் கேட்டார். எங்கள் குடிசைக்கு வந்து ஒரு குவளை கூழ் குடித்துவிட்டு செல்ல வேண்டும் ராஜா என்று கேட்டார் அந்த முதிய பெண்மணி. முதிய பெண்மணியின் கையை பற்றியபடி குடிசைக்கு சென்றார். கூழ் குடித்தார். பக்கத்தில் அவர் மகன் வைத்திருந்த கடை மோசமாக இருக்கவே அந்த கடையை சரி செய்ய தேவையான பணத்தை கொடுத்துவிட்டு தன் பயணத்தை தொடர்ந்தார். செருப்பை கழற்றுங்கள். ஒரு முறை தன் மனைவி ஜானகி மற்றும் சிலருடன் வெளியூர் சென்று கொண்டிருந்தார். அது வெயில் காலம். வெட்ட வெளியான பகுதியில் கார் சென்று கொண்டிருந்தது. எதிரில் சில முதிய பெண்மணிகளின் தலையில் விறகு கட்டைகளை சுமந்து கொண்டு வெயிலில் நடக்க முடியாமல் தவிப்பதை காரிலிருந்து கண்ட பொன்மனச் செம்மல் உடனே காரை நிறுத்தச் சொல்லி காரில் இருந்தவர்களின் செருப்புகளை கழற்றச் செய்து அந்த முதிய பெண்மணிகளுக்கு கொடுத்தார். இப்போது புரிகிறதா எம்ஜிஆரின் சினிமா அரசியலின் வெற்றிக்கு காரணம் மனிதாபிமானம் என்ற மனித நேயம். ஒரு முறை படப்பிடிப்பில் கால் தாங்கியபடி நடந்து வந்து கொண்டிருந்த லைட் பாயை கூப்பிட்டு என்னப்பா ஆச்சு என்று கேட்டார். கண்ணாடி துண்டு குத்தி புண்ணாகி விட்டதையா என்றார் அவர். உடனே அவரை தனக்கு தெரிந்த மருத்துவமனைக்கு போகச் சொல்லி மருத்துவம் பார்க்கச் செய்தார். 10 நாளைக்கு நீ வேலைக்கு வர வேண்டாம் எனச் சொல்லி 10 நாள் கூலியை அவரிடம் கொடுத்தார்.
இன்னொரு முறை படப்பிடிப்பில் சண்டை காட்சியின் போது ஒரு ஸ்டண்ட்மேன் அடிபட்டு விழ உடனே தன் காரை கொடுத்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து அவருக்கு 3 மாத குடும்ப செலவுக்கு தேவையானதை கொடுத்து அனுப்பினாராம். புரட்சி தலைவரின் வள்ளல் தன்மைக்கு அளவே இல்லை. அதை பற்றி எழுத நாளும் போதாது, பக்கங்களும் போதாது. பல நடிகர்களைப் போல சம்பாதித்த பணத்தை ரியல் எஸ்டேட்டில் போட்டிருந்தால் சென்னையையே விலைக்கு வாங்கியிருப்பார். இது மிக இல்லை. மக்களுக்கு அளவின்றி கொடுத்ததால்தான் இன்று மட்டுமல்ல என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பார். இதுவும் மிக இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.